ஹாய் ஹலோ வணக்கம் and welcome to film today media cinema update தொடர்ந்துருக்கிறது உங்கள் விஜய் அருண் கேஷ். ஸோ நம்ம இப்போ தலைவர் ஒன் செவன்ட்டி படத்தை வந்து லோகேஷ் கனகராஜ் தான் வந்து இயக்கிறார் அப்படிங்கிறது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். ஆனால் நம்ம லோகேஷ் கனகராஜுக்கும் தலைவர் சூப்பர் ஸ்டார் அவர்களுக்கும் இடையில நிறையா விஷயங்கள், சுவாரஸ்யமான விஷயங்கள்லாம் நடந்திருக்கு. அந்த சுவாரஸ்யமான விஷயங்கள்லாம் என்னென்ன, அது மட்டும் இல்லாமல் நம்ம லோகேஷ் கனகராஜ் இந்த கதையை வந்து நம்ம சூப்பர் ஸ்டார் அவர்கள்ட்ட போய் சொல்லும் போது என்னென்ன மாதிரியான விஷயங்கள்லாம் அங்கே நடந்துச்சு, க்யூட்டான மூமெண்ட்லாம் அப்படிங்கிறத நம்ம லோகேஷ் கனகராஜ் ரீசெண்டாக நடந்த ஒரு பேட்டியில் சொல்லியிருக்காரு. அது என்ன அப்படிங்கிறத டீட்டெயிலாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ நம்ம லோகேஷ் கனகராஜ் பற்றி கண்டிப்பாக சொல்லியதாகணும். சினிமாவோட முன்னணி இயக்குநர்களில் ஒருத்தராக மாறியிருக்கார் நம்ம லோகேஷ் கனகராஜ். ஏற்கனவே உலகநாயகன் கமல்ஹாசன் அவர்களை வச்சு ஒரு படம் இயக்கியிருந்தார், அதுதான் விக்ரம். அது மிகப்பெரிய அளவில் ஒரு பயங்கரமான பிளாக் பஸ்டர் ஹிட்டான படமாக மாறுச்சு. அந்த படம் வந்து நம்ம லோகேஷ்க்கு ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் கமல்ஹாசனுக்கு மிகப்பெரிய ஒரு பக்கபலமாக இருந்தது. அவர் சினிமாவில் ரொம்பவே டவுன் டு எர்த்தாக இருந்த டைம் அந்த டைமு அந்த விக்ரம் படத்து மூலிமா மிகப்பெரிய ஒரு இடத்துக்கும் அவர் வந்தார். இப்போ தொடர்ந்து நடிப்பு, இயக்கம், அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ப்ரொடக்ஷன் சொல்லி எல்லா பக்கமும் வந்து கால் வச்சுட்டு வந்துட்டுருக்காரு. அப்படி இருக்கக்கூடிய நிலையில் அடுத்ததாக தலைவர் சூப்பர் ஸ்டார் அவர்களோட வந்து படம் பண்ணுறதுக்கான வாய்ப்பு கிடைச்சிது. அதுவும் நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களே நீ வந்து என்னோட என்னை வச்சு படம் பண்ணணும் அப்படின்னு கூப்பிட்டு சொல்லியிருக்காராமா. ஸோ இப்படி இருக்கக்கூடிய நம்ம லோகேஷ் கனகராஜ் பார்த்தீங்கன்னா மாநகரம், கைதி, மாஸ்டர், விக்ரம் மற்றும் லியோ அப்படின்னு தான் படம் வந்து எல்லாத்தையும் சும்மா எடுத்து தாறுமாறாக எல்லா படங்களுமே வந்து வெற்றி படங்களாக மாற்றி இன்றைக்கி சினிமாவில் மிகப்பெரிய ஒரு இயக்குனராக வலம் வந்துட்டுருக்காரு. இந்த சூழலில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களை வச்சு இந்த நூற்றி எழுபத்தோராவது படத்தை வந்து இயக்கிறதுக்கான வாய்ப்பு அவருக்கு கிடச்சிருக்கு. ஏற்கனவே இந்த படத்துக்கான திரைக்கதையை வந்து அமைக்கும் பணிகளில் நம்ம லோகேஷ் கனகராஜ் இறங்கியிருக்கார் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஏப்ரல் மாதத்தில் தலைவர் ஒன் செவன்ட்டி ஒன் படத்துக்கான ஷூட்டிங் ஒர்க்கில் வந்து இணைய போகிறதா லோகேஷ் கனகராஜ் சொல்லியிருப்பார். இந்த நிலையில் ஒரு தனியார் நிறுவனத்துக்கு அவர் வந்து பேட்டி கொடுத்துருக்காரு. அதில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் தலைவர் ஒன் செவன்ட்டி ஒன் படம் பார்த்தீங்கன்னா நிறைய சுவாரஸ்யமான தகவல்களையும் அவர் வந்து ஷேர் பண்ணியிருக்காரு. தலைவர் ஒன் செவன்ட்டி ஒன் படம் முழுக்க முழுக்க ஆக்ஷன் சீக்வன்ஸ் நிறைஞ்ச படமாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. மேலும் இதுவரை வந்து நான் கையில் எடுக்காத ஒரு கதைக்களத்தை இந்த படத்தில் நான் கொண்டு வரேன். லியோ திரைப்படம் முடிஞ்சதுக்கப்புறம் சுமார் நாலு மாதம் வந்து நான் வந்து ரெஸ்ட் எடுத்துக்கிட்டேன். அதாவது அதுக்கப்புறமா இப்போது தலைவர் ஒன் செவன்ட்டி ஒன் படத்துக்கான கதையை எழுத ஆரம்பிச்சிட்டேன். இன்னும் நாலு மாதத்தில் இந்த திரைக்கதையை அமைக்கும் பணிகளை முடிச்சுட்டு ஷூட்டிங்க்கு நான் போயிடுவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. மேலும் இந்த கதையை நான் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள்ட்ட சொன்னப்போ அவர் ரொம்ப பொறுமையாக கதையை கேட்டார். கடைசியில் எழுந்து நின்று கட்டி பிடிச்சி அவ்வளோ சந்தோஷமாக வாழ்த்து தெரிவித்தார். எனக்கு ரொம்பவே க கண் கலங்கி போயிட்டேன், அந்த அளவுக்கு எனக்கு ரொம்ப எமோஷ்னலாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அவர் மற்ற பட ஒர்க்கில் வந்து பிஸியாக இருந்தாலும் கூட எங்கிட்ட அப்பப்போ கால் பண்ணி இந்த எப்படி போயிட்டுருக்கு, என்னென்ன பண்ணிகிட்ருக்கீங்க, ஏதாவது ஹெல்ப் வேணுமா எல்லாமே டீட்டெயிலாக கேட்டுப்பார் அப்படின்னு சொல்லியிருக்காரு நம்ம லோகேஷ் கனகராஜ். இந்த கதையோட டிஸ்கஷன் அப்போ கூட என் கூட அனிருத் அவர்களும் வந்து இருந்தார் அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் நம்ம லோகேஷ் கனகராஜ் ஷேர் பண்ணியிருக்காரு. இதெல்லாம் கேட்கும் போது ரஜினிகாந்த் அவர்களோட ரசிகர்களுக்கு மிகப்பெரிய உற்சாகமாயிருச்சு. ச்சே, அப்போ செம்மையான ஒரு மொமெண்ட் இருக்குது இந்த தலைவர் ஒன் செவன்ட்டி ஒன் படத்தில் அப்படிங்கிறது எல்லோரும் ரொம்பவே ஒரு எக்ஸ்பெக்டேஷனில் வந்துட்டாங்க. பட் இருந்தாலும் கூடிய சீக்கிரத்தில் அதுக்கான அப்டேட்ஸ் எல்லாம் வரதான் போகுது. அதையும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனலோட ஸ்டேடியூனாக இருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.